அப்படியே வந்து யாரும் இந்த புத்தர், மகாவீரர், சுந்தரர், அப்பர்லாம் வந்து அப்படியே பேச்சில் வரும் பாருங்க. அப்படியே காதலாகி கசிந்த ஐயா நான் வந்து இப்படி சிவாலயம் போனேன், இப்படி போய் என்னையா பிரயோஜனம்? நீங்கள் ஸ்கூலுக்கு போனீங்களாங்கிறது கேள்வி இல்லை, பாஸ் பண்ணீங்களா? நீங்கள் எத்தனை தடவை ஸ்கூலுக்கு போனீங்க, எத்தனை வருஷம் ஸ்கூலுக்கு போனீங்க, என்ன ஸ்கூலில் படிக்கிறீங்கிறது இங்கே கேள்வியே கிடையாது. எக்ஸாமில் பாஸ் பண்ணீங்களா, ஃபெயில் ஆகிட்டீங்களா? தினம் தினம் எக்ஸாமு தெரியாது இல்லை உங்களுக்கு. ஆன்மீகத்தை நீங்கள் என்னமோ என்னமோ நினச்சிக்கிட்டு இருக்கீங்க ஆன்மீகம்னு. டெய்லி இறைவன் உங்களுக்கு எக்ஸாம் வைக்கிறான். எக்ஸாமில் தோத்தவன் காலையில் எந்திரிக்க மாட்டான். எக்ஸாமில் ஜெயிச்சிட்டான்னா அடுத்த நாள் அவனுக்கு வாழ்க்கை உண்டு. உங்களுக்கு அப்படி நித்தம் நித்தம் ஒவ்வொரு நாளும் உங்களை உயிரோட திருப்பி எழுப்புறான் பார்த்தீங்களா இறைவன். அப்போவே தெரிஞ்சுக்கிங்க இறைவன் எவ்வளோ பெரிய அளப்பெரிய கருணை உள்ளவன். காலையில் எந்திரிக்கும் போது இந்த நன்றி உணர்வே நம்மளுக்கு இருக்காது. காலையில் எந்திரிக்கும் போதே டென்ஷன். காலையில் எந்திரிச்சு ஒருத்தவன் அப்படியே அன்னைக்கு ஃபுல்லாக விறு விறுன்னு இருந்தான்னா தெரிஞ்சுக்கலாம் அவனுக்கு பைல்ஸ் இருக்கு. அசுத்தம் வெளியில போலன்னா அவனோட முகத்தில் அசுத்தம் தான் வரும். அதனால தான் சித்தர்களோட ஆன்மீகம் வந்து உடம்பை தான் பிரதானமாக்கும். உடலார் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரமாட்டார். உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். அதனால தான் அற்புத சித்தர் சிகிச்சைன்னு ஒன்று ஆரம்பிச்சு உங்களுடைய உடல் பிணி, மனப்பிணி, கர்மம், இந்த கடன், கஷ்டம், இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சானாச்சும் நீங்கள் ஆன்மீகத்துக்கு வந்துடுவீங்களா, ஏதாச்சும் ஒன்று அடைஞ்சிட மாட்டீங்களாங்கிற ஏக்கத்தில் தான் 3 வருஷம் அற்புத சித்தர் சிகிச்சையில் சக்ஸஸ் பண்ணி காட்டியிருக்கோம். ஒரு கிரியேஷன் உருவாகணும், அது நமக்குள்ளாரேந்து வரணும். அடுத்தவனை பார்த்து காப்பி அடிக்கக்கூடாது, உங்களுக்குள்ளாரேந்து பிறக்கணும். உருவாக்கும் மனிதனுக்கு தான் எதிர்காலம் சொந்தம். திருப்பி சொல்கிறேன், ஞானி பிருந்தாவனர் வந்து கிரியேட்டர். என் ப்ரோக்ராம் என்ன காப்பி அடித்தாலும் அடுத்த ப்ரோக்ராம் என்டர்லி டிஃப்ரெண்ட்டாக கொடுப்பேன். ஏன்னா நான் யாரையும் காப்பி அடிக்கலை, I am a creator.
ஞானம் அடையும் போதே பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன், இந்த பஞ்சபூதத்திற்கு உண்டான 5 தெய்வம், அந்த 5 வேலை இருக்கு. ஆத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல், இப்படி ஐந்தொழில் இருக்கு. இந்த ஐந்தொழிலையும் பஞ்சபூதம் அடக்கணும்னால் செய்ய முடியும்னா பிரம்மா உருவாக்கக்கூடியவன்னா ஞானி பிருந்தாவனரால் உருவாக்க முடியும். விஷ்ணு செய்யற செயல் வந்து காக்கக்கூடியதுன்னா கண்டிப்பாக நம்மால் காக்கவும் முடியும். மாறாக உங்களுடைய மனம் எனும் குரங்கானது உங்களை ஆட்டி படைச்சா அந்த குரங்கை அழிக்கவும் முடியும் ருத்ரனாக. ஒரு குரு நினைத்தால் உங்களுக்கு அருளவும் முடியும், உங்களை ஜோதியில் ஜோதியாக மறைக்கவும் முடியும். இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குங்கய்யா, ஆதாரம் இருக்கு. மயிலாடுதுறைக்கு பக்கத்துல சித்தர்காடு, சித்தாலங்காடுன்னு இப்போ பேரு. திருவாடுதுறை ஆதீனத்தை உருவாக்கிய நமச்சிவாய மூர்த்தி சுவாமிகள் பிறந்த ஊர் அது. அங்க ஒரு சித்த புருஷர் சீர்காழி சிற்றம்பல சுவாமின்னு பேர். எல்லாருக்குமே தெரியும், சிஷ்யர்கள் இருப்பாங்க. குருநாதர் வந்து சமாதி ஆவார், சிஷ்யர்கள் வந்து சமாதி கட்டி அப்புறம் வழிபடுவாங்க, அப்புறம் ஒவ்வொருத்தவங்களும் சமாதி ஆவாங்க. இப்போ ராகவேந்தர் எடுத்துங்களேன், அவர் உட்காந்து சமாதி ஆகிறாரு, சிஷ்ய பிள்ளைங்க வந்து சமாதி கட்டுறாங்க, அப்படியே அடுத்தடுத்து வருவாங்க. சீர்காழி சிற்றம்பல சுவாமி மட்டும் ஒரு வித்தியாசமானவர். தன்னுடைய 63 சீடர்களுக்கும் முதல்ல தாங்கையால் சமாதி வைக்கிறார். தான் கூட தான் நம்பின 62 சிஷ்யனை முதல்ல கூப்பிட்டு உட்கார வைக்கிறார். நீங்களாம் சமாதி ஆகுங்க, இதான் டெக்னிக். இப்படி உட்காந்தீங்கன்னா, இப்படி பார்த்தீங்கன்னா ஈசனோட கேட்டு திறக்கும், உட்கார், இப்படி பாரு. ஒவ்வொருத்தவனுக்கா சொல்றார், இப்படி பாரு, இப்படி பாரு, இப்படி பாரு, ஒவ்வொருத்தவனுக்கா சமாதி வைக்கிறார். 63வது சிஷ்யன் நிற்கிறான். ஐயா எனக்கும் சமாதி வச்சிருங்க அப்படின்னு சொல்றார். இல்லை, எனக்கு சமாதி வைக்கிற பாக்கியம் உனக்கு தான். அந்த 63வது சிஷ்யர் வந்து குருவுக்கு சமாதி வைக்கிறாரு. சொல்றாரு கண்ணீர் மல்க, எல்லாருக்கும் உங்க கையால வச்சுட்டு எனக்கு அந்த பாக்கியம் இல்லையே அப்படின்னு. என்னை விட நீ பெரிய ஆளா விளங்குவன்னாரு. அது மாதிரி அவருக்கு சமாதி பார்த்தீங்கன்னா அந்த மேம்பாலத்துக்கு அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவரோட சமாதி இன்னைக்கும் சிறந்து விளங்குது. அப்ப நான் பேசுற ஒவ்வொரு விஷயத்திற்கும் என்கிட்ட ஆதாரம் இருக்கு. ஒரு குரு நினைச்சார்னா உங்களுக்கு முக்தியை கொடுக்க முடியும்.
ஆனால் அந்த குருவிட்ட நீங்கள் எந்த அளவுக்கு போனீங்கிறதான் இப்போ பிரச்சனை. அந்த குருவோட நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அந்யோன்யமாக வாழ்றீங்க, அவரோட அவருக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் தொண்டு பண்ணீங்க. தொண்டுன்னா போய் அவருக்கு காலை முக்கி விடுறதும் அவருக்கு போய் சேவை, அது தொண்டு இல்லைங்கய்யா. உண்மையான குரு பக்தி என்ன தெரியுமா? குருவோட ஃபோட்டோ வச்சுட்டு பூஜை பண்ணுறதோ அல்லது குருவை வந்து அடிக்கடி பார்க்கணும் அப்படிலாம் இல்லை. உண்மையாக நானே சொல்கிறேன், இப்போ என் மீது பக்தி கொண்டால் நான் சொல்கிற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? என் ஃபோட்டோ வச்சுக்கோங்க அல்லது என் பேரை சொல்லிட்டு போங்க, அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் உங்களுக்காக நான் கொடுத்தது. சரி, வேறு வழி இல்லை, ஹேண்டிகேப்பாக இருக்கீங்க, இது ஏதாச்சும் பிடிச்சிட்டு போங்கன்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பட் உண்மை என்ன தெரியுமா? ஒரு உண்மையான குரு ஒரு சிஷ்யன்ட்ட எதிர்பார்க்கறது ஒரே விஷயம்தான். அந்த குரு என்ன போதனை சொன்னாரோ அதுபடி நீங்கள் வாழ்ந்தீங்கனாலே போதும். நீங்கள் வேற ஒன்றும் பெரிய குருவுக்கு போய் நீங்கள் தொண்டு பண்ணணும், காசு கொடுக்கணும், அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். அந்த குருவுக்கு அந்த குருவோட வாக்குக்கிணங்க உங்களுடைய வாழ்க்கை அமைந்தால் அந்த குருவோட பரிபூரண அருள் உண்டு. அப்படி என்னுடைய வாக்குக்கிணங்க நீங்கள் எல்லாம் இறைவனை நோக்கி நீங்கள் நல்லவனா வாழ்ந்தீங்கன்னா என்னோட பரிபூரண அருள் உண்டு. அதுக்கு நிகழ்ச்சிக்கு வரணுங்கிற அவசியமே கிடையாது. நிகழ்ச்சிக்கெல்லாம் வரணும், என்ன பார்க்கணும், இதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் தான் பேசுகிறேன்ல, யூடியூப்லலாம் இருக்குல்ல, அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். கண்டிப்பாக நான் போய் இந்த வாழ்க்கையை முடிக்கிறதுக்குள்ளார எல்லாத்தையும் யூடியூப்லேயே கொடுத்துட்றேன். வேறு வழி இல்லை. எல்லாரையும் போய் மீட் பண்ணுறதுக்கு போர் அடிக்குது. சைலண்ட்டாக போயிடலான்னு தான் ஆசையாக இருக்குது. உட்காந்து எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதோட இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் சொல்லிடலாம், பேசிடலாம். இப்படி இந்த அற்புத சித்தர் சிகிச்சையோட விளைவு என்ன தெரியுங்களா? ஒவ்வொருத்தவனோட கர்மத்தையும் மாற்றணும். உங்களுடைய கவலையிலிருந்து நீங்கள் வெளில வந்தால் தாங்க தியானம் பண்ண முடியும். உங்கள் மனசில் குப்பையும் கூலான உங்களுக்கு கஷ்டத்தையும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நான் தியானம் பண்ணுறேன், தியானம் பண்ணுறேன், நான் வந்து திருப்பதி போகிறேன், நான் பழனி போகிறேன், நான் சித்தர்களோட ஜீவசமாதியில் போகிறேன், சத்தியமாக சொல்கிறேன், உங்களுக்கு ஆன்மீகம் வராது. உங்களுக்கு பீஸ்ஃபுல் எப்போ கிடைக்குது? அப்போ பீஸ்ஃபுல்லாக உட்காந்து கண்ணை மூடி இந்த இடத்துல உட்காந்து, இல்லை உங்கள் வீட்டில் உட்காந்து, இங்கே விடலை, உங்கள் வீட்டில் உட்காந்து கண்ணை மூடி மனசில் எந்த கஷ்டமும் இல்லை, குறைகளே இல்லை, மனம் ஒடுங்கி அமைதியாக நீங்கள் வெங்கடாஜலபதியை கூப்பிட்டீங்கன்னா வந்து நிற்பார். நீங்கள் திருப்பதி போய் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. கண்ணை மூடி உட்காந்து குருநாதா போகரப்பா அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா அவர் வந்து நிற்பார். பழனிக்கு போக வேண்டாம், இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு. இதை சொன்னதே சித்தர்கள் தான். குதம்பை சித்தர் சொல்லுவார், இருந்த இடத்தில் இருந்து அறியாமல் வருந்தி திரிவது என்ன குதம்பாய். அகத்தியரை பார்க்க பொதிகை மலை போவேனா, சிவபெருமானை பார்க்க இமயமலை போவேனா?
நம்ம இருந்த இடத்துல எல்லாத்தையும் பார்க்கலாம். இதுக்கு என்னங்க ஆதாரம் இருக்கு? இருக்கு. 12 ஆழ்வார்கள்ல 12 ஆழ்வார்களோட புராணத்தை எடுத்தோம்னா பூதத்தாழ்வார்னு ஒரு ஆழ்வார். இந்த பூதத்தாழ்வாரோட ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு 4-5 பெருமாள் கோயில தான் அவர் சேவிச்சிருக்காரு. அவரோட தவசக்தி, கண்ணை மூடி உக்காந்து ஸ்ரீரங்கம் பெருமாளே வானா வந்து காட்சி கொடுப்பார், அப்படியே பாட்டு பாடிடுவார். 4000 திவ்ய பிரபந்தத்தில் இருக்கு நான் சொல்ற ஹிஸ்டரி. அப்ப ஆழ்வார்கள்ல எனக்கு அவர் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பூதத்தாழ்வார் தான் பிடிச்சிருந்துச்சு. ஏன்? தவம், உண்மையான பக்தி, உண்மையான தவம். அதுல உட்காந்து கண்ணை மூடி பெருமாளே வேணா வந்து நின்றுதான் ஆகணும், நிற்பார். மந்திரம் தேவையில்லை. பல பேருக்கு நான் சொல்றேன், மந்திரத்தை பிடிச்சிட்டு நிற்கிறீங்க. இங்க என்ன பிரச்சனை ஆகும்னா, அற்புத சித்தர் சிகிச்சையை நீங்க காப்பி அடிக்கிறதோட காப்பி அடிச்சிட்டாங்கன்னா என்ன பிரச்சனை ஆகும்னு நான் சொல்றேன். நல்லா தெளிவா உள்வாங்குங்க. இங்க இருக்கிற நீங்களே வச்சு கிளாஸ் எடுக்குன்னு நினைச்சீங்கன்னா மறந்துடுங்க, வேஸ்ட்டு. 4 ஆன்மாக்கு துன்பப்படுத்திடாதீங்க. இப்போ ஒரு உண்மையான ஒரு தத்துவத்தை இப்போ சொல்கிறேன். நல்லா அந்த தத்துவத்தை உள்வாங்கினீங்கன்னா உங்களுக்கு புரியும், நீங்களும் ஞானத்தை அடையலாம்.